வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே எழுத்தாளர் இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதையினை காண இருக்கிறோம். இந்த சிறுகதையினுடைய பெயர் சர்ப்ப யாகம். சர்ப்ப யாகம், கதாசிரியர் இந்திரா பார்த்தசாரதி அவர்கள். பொதுவாக உலகம் முழுவதுமே பாம்பு என்றாலே ஒரு பயம் இருக்கும். பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்றும் கூறுவார்கள். பாம்பு என்ற ஒன்றை ஒரு பயந்தாலும் அதனை பக்தியோடு கொண்டாடுபவர்களும் இந்தியாவில் அதிகம். அப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட கருத்துக்கள், பாம்புகளை குறித்து பயமும் பக்தியும் இருக்கக்கூடிய அந்த உலகினிலே நாம் அது தொடர்புடைய ஒரு சிறுகதையினை காண இருக்கின்றோம். இந்த கதையினுடைய பெயர் சர்ப்ப யாகம். பூஜை அறையில் எப்பொழுதும் மங்கலான மஞ்சள் ஒளி இருந்து கொண்டே இருக்கும். சுதா காலையில் அந்த அறையினுடைய கதவை திறந்த பொழுது மஞ்சள் ஒளி வழக்கத்தை விட சற்று சற்று கூடுதலாக இருப்பது போல் அவளுக்கு பட்டது. சுவாமி படங்களுக்கு பின்னால் ஜன்னல், வீட்டுக்கு வெளியே இருந்த மரத்தினுடைய இலைகள் காற்றில் உறைந்த நிலையில் இருப்பது போல், அசையாமல் இருப்பது போல் தெரிந்தது. ஆனால் அந்த அறை உயிர் பெற்று எழுவது போல அவளுடைய மனதுக்குள் தோன்றியது. சுரேஷ் இன்னைக்கு பெல்ட் போட்டுட்டு போலியா? ஆஃபீஸ் சீக்கிரம் போகணும்னு நேற்று நைட்டு படுக்கிறப்போ சொன்னான். புறப்பட்டு போயிட்டானா? 7:30 மணிக்குள்ளையா? சாத்தியம் இல்லையே. பெல்ட்டு போடாமல் போக மாட்டான். அவனோட பெல்ட் வந்து பாலாஜி படத்துக்கு ஆப்போசிட்டில் வட்டமாக சுருண்டு கிடக்குது. சுரேஷ் கன கச்சிதமாய் தன் உடம்பை வைத்து கொண்டிருந்தான். நாள் தவறாமல் ஜிம்முக்கு சென்று வரும் பழக்கமுடையவன். ஒருவேளை இப்பொழுது ஜிம்முக்கு போயிருப்பானோ? இருக்காதே. சுரேஷ் எங்கே போயிட்டான்? அவள் அறையை விட்டு வெளியே வந்தாள். சுரேஷ் அப்பொழுதுதான் வாசலிலிருந்து உள்ளே வந்தான். கையில் ஒரு ஃபைல் இருந்தது. எங்கே போனே என்றாள் சுதா. அவன் ஃபைலை காண்பித்தான். கார்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், என்ன செய்தி என்றான். உன்னோட பெல்ட்டு வந்து பெருமாள் படத்துக்கு முன்னாடி கீழே கிடக்குதே. என்னோட பெல்ட்டா? என்னோட பேண்டில் இருக்குது, அது எப்படி கீழே கிடக்கும்? ஐயோ, சுவாமி உள்ளே போய் பாரு.
சுரேஷ் போனான். எங்கே இருக்குது, என்ன சொல்ற நீ என்றான் அவன். சுதா இப்பொழுது சுவாமியினுடைய அறைக்குள் வந்தாள். அங்கு பார்த்த பொழுது பெல்ட் அங்கு இல்லை. சொச்சோ, இங்கே தானே இருந்துச்சுது, எப்படி போச்சுது என்றாள் சுதா. அதற்குள் சுரேஷ் தன் பேண்டை எடுத்துக்கொண்டு வந்தான். அதை சுதாவிடம் காண்பித்தான். பெல்ட் பேண்டில் தொங்கியது. பெல்ட்டில் இருந்த துளைகள் அவளுக்கு கண்கள் போல தெரிந்தது. இது இது பெல்ட்டா என்று குரலை சற்றே உயர்த்தி கலவரத்துடன் கேட்டாள். Oh my God, are you crazy என்றான் சுரேஷ். நிச்சயமா சொல்கிறேன். அப்போ நான் பார்த்தப்போ ஒன்று சுருண்டு கிடந்துச்சுது. பெருமாள் படத்துக்கு முன்னாடி நான் உன் பெல்ட்டு நினச்சேன். அது இப்போ எங்கே போனது தெரியலையே. பாம்பா இருக்குமோ? பெல்ட்டில் மறைந்தது பாம்பு, பாம்பில் மறைந்தது பெல்ட். இப்போ பெல்ட்டையும் காணும், பாம்பையும் காணும். சூன்யவாதம் என்று புன்னகையோடு கூறினான் சுரேஷ். ஐயோ விளையாடாதே, பாம்பு தான். அதோ அதோ அந்த மரத்திலேருந்து ஜன்னல் வழியாக உள்ளே வந்திருக்குது. நீ டியூப்லைட்டை போடு. ஜன்னல் சாத்தியிருக்கே, எப்படி வர முடியும்? சூட்சும சரீரமா என்று கேட்டுக்கொண்டே அவன் விளக்கை போட்டான். விளக்கு சிறிது நேர தயக்கத்துக்கு பிறகு ஒளிர்ந்து பிறகு அணைந்து விட்டது. சுதா கணவனை கலவரத்துடன் பார்த்தாள். ஏன் அப்படி பார்க்குற? பல்பு ஃபியூஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான், that's all என்றான் சுரேஷ். அது சரி, அது என்ன இப்போ திடீர்னு ஆகணும்? எனக்கு என்னவோ பயமாக இருக்குது, இது பாம்பு தான்னு தோன்றது எனக்கு என்றாள் சுதா. சரி, அதான் இந்த விளக்கு இருக்கே, நான் சாமி படத்துக்கு பின்னாடி பார்க்குறேன் இரு என்று கூறிக்கொண்டே போகத் தொடங்கினான் சுரேஷ். ஐயோ ப்ளீஸ், போகாதே போகாதே, இஞ்சு வா என்று கத்தினாள் Sudha. Hey, what's your problem என்று கேட்டான் சுரேஷ். அங்கே அங்கே பாம்பு இருந்துச்சுன்னா உன்னால் என்ன பண்ண முடியும்? ஐயோ வேண்டாம், அது விஷப்பரீட்சை. விஷப்பரீட்சை கரெக்டாக சொன்னேன், விஷப்பரீட்சை லிட்டரலி என்று திரும்பி வந்தவன் அவள் கைகளை குலுக்கினான் சுரேஷ். அம்மா, நீ எப்போ எப்போ கடைசியாக குளிச்ச என்றான் தொடர்ந்து. நான் இன்னும் குளிக்கலே, சுவாமியை நமஸ்காரம் பண்ணலான்னு கதவை திறந்தேன், அது அது இருந்துச்சுது. எது, பாம்பையா கழுதையா? ஐயோ உனக்கு எல்லாம் விளாட்டா இருக்குது, எனக்கு பயமாக இருக்கு என்றாள் சுதா. நான் அப்போ கேட்டது ஒரு மெட்டமார்பிக்கல் கேள்வி. நீ எப்போ குளிச்சேங்கிறது பாம்பு வந்து ஒரு ஃபர்டிலிட்டி சிம்பல், புரியுதா உனக்கு? 40 நாளாகிறது, அப்போ பாம்பு என் வயத்துக்குள்ளே இருக்குங்கிறியா? Oh really? Oh my God, நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே நீ. Good, it's a great news என்று சொல்லிக்கொண்டே அவளை கட்டி கொண்டான் சுரேஷ். என்ன சொல்கிறேன் நீ? பாம்பு என் வயத்துக்குள்ளே இருக்கிறதா? அதான் கிரேட் நியூஸா? பாம்பு இல்லை, ஒரு குட்டி சுதா இருக்கா. பாம்பு வந்து ஒரு ஃபர்டிலிட்டி சிம்பல் உன்னோட அடி மனசில். அவன் சொல்வதற்குள் சுதா குறுக்கிட்டாள். ஐயோ ப்ளீஸ், உன்னோட ஸ்டூபிட் சைக்காலஜிலாம் வேண்டாம். பாம்புக்கே பொறுக்காமல் அது இங்கே இருந்ததுனாக்கா உன்னோட போர் தாங்காமல் ஓடி போயிடும். சொன்ன வருவா. அப்போ 2 மாதத்துக்கு முன்னாடியே அவள் வீட்டுக்குள்ளே பாம்பும் துடுத்தான். அவள் புருஷன்தான் பிடிச்சு வயக்காட்டில் கொண்டு போய் விட்டானாம். பாம்பெல்லாம் அடித்து கொல்லப்படாதாம். அவகிட்ட சொல்லி அவள் புருஷனை வர சொல்லலாம் என்றாள் சுதா. அப்பொழுது வாசல் மணி அடிக்கும் சத்தம் கேட்டது. அதோ அதோ அவளே வந்துட்டா, கதவை திற, நான் சுவாமி ரூம் கதவை சாத்திட்டு வரேன். ஏய், எனக்கு ஆஃபீஸ் சீக்கிரம் போகணும். இந்த பாம்பு மந்திரவாதி இதெல்லாம் உன்னோட பொறுப்பு. நான் வாசக்கதவை திறந்துட்டு குளிக்க போகிறேன். சுரேஷ் வாசல் கதவை திறந்தபோது கருகருவென்று வளர்ந்திருந்த ஒரு நீண்ட தாடி அவனை வரவேற்றது. திருநீறு பூசிய நெற்றி முழுவதையும் ஆக்கிரமித்துக் கொண்ட வட்ட வடிவமான குங்குமப்பொட்டு. மலைக்கு செல்லுகின்ற கோலத்திலே ஒரு இளைஞன் நின்று கொண்டிருந்தான். சொர்ணம் குழந்தையை கூட்டிட்டு ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, டீச்சர் வர சொன்னாங்களாம், சொல்ல சொன்னாங்க. சுரேஷ் ஒன்றும் புரியாமல் தன்னை பார்ப்பதைக் கண்டு அவன் புன்னகையுடன் சொன்னான். சொர்ணம் என்னை சொல்லிட்டு வர சொன்னாங்க. என்னோட பேர் ராஜு. ராஜு, இவன் தான் சொர்ணத்தோட புருஷனோ என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான் சுரேஷ். ஓ அப்படியா, உள்ள வாங்க, உங்களுக்கு பாம்பை பற்றி தெரியுமா என்றான் சுரேஷ். எதுக்கு கேட்குறீங்க என்றான் ராஜு தன்னுடைய தாடியை பரிவுடன் நீவிக்கொண்டே. சொர்ணம் வரமாட்டாளா என்று கேட்டுக்கொண்டே சுதா அப்பொழுது வந்தாள். வருவாங்க, டீச்சரை வர சொன்னாங்களாம், பாப்பா கூட பள்ளிக்கூடம் போயிருக்காங்க. சுவாமி உள்ளே ஒரு பாம்பு வந்திருக்கு, வந்திருக்கான்னு நிச்சயமாக தெரியலே, காத்தால பார்த்த மாதிரி இருந்துச்சுது, இப்போ போய் பார்த்தா காணும், எனக்கு ஒரு பயமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்தேன்னா மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அவருக்கு டயம் இருக்கான்னு கேட்காம நீ பாட்டு பேசிகிட்டே போறியே என்றான் சுரேஷ். <laughs> பரவாயில்லைங்க, இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம், பஞ்சமி திதி, நாகம் வந்திருக்குன்னா விசேஷங்க. யாருக்கு விசேஷம், நமக்கா நாகத்துக்கா என்றான் சுரேஷ். சரி, நீ குளிக்கப்போ, ஆஃபீஸுக்கு சீக்கிரம் போகணும்னு சொன்னியே, போ என்றாள் சுதா. நாகம் எந்த ரூம்லங்க இருக்குது என்றான் ராஜு.
நாகம் இருக்கான்னு எனக்கு தெரியலை, நீங்கள் தான் சொல்லணும். முதல்ல நான் பார்க்குறப்போ ஒரு பெல்ட் மாதிரி தெரிஞ்சுது, அப்புறம் பார்த்தா மறைஞ்சு போச்சு. என்னோட ஒரு பிரம்மையாக கூட இருக்கலாம். ராஜுவை அழைத்து கொண்டு சுவாமி அறை அருகே சென்றாள் சுதா. இது ஒரு சுவாரஸ்யமான அனுபவமாக இருக்கும் போல சுரேஷுக்கும் பட்டது. ஆனால் அன்று அவனால் அலுவலகம் போகாமல் இருக்க முடியாது. 10 மணிக்கு ஒரு முக்கியமான மீட்டிங். ஆகவே அவன் குளிப்பதற்காக சென்றான். குளியலறைக்கு சென்று விளக்கை போட்டதும் அவனுக்கு ஏதோ ஒன்று நிழலாக ஓடி மறைவது போல் ஒரு உணர்வு தோன்றியது. What is this? என்னது அது? பைத்தியக்காரத்தனம். சுதாவை கிண்டல் அடிச்சுட்டு தானே பயத்துக்கு அடிமையாகிற மாதிரி இருக்கே. வேடிக்கை தான். பயங்கிறது ஒரு தொற்று நோய். சுதாவுக்கு அவனோட பெல்ட் வந்து ஏன் பாம்பாக தெரிஞ்சுது? அவ கனவுல பாம்பு வந்திருக்குமோ? உலகம் எங்கும் பழங்காலத்திலேருந்தே பாம்பை பற்றி ஏகப்பட்ட கதைகள், நம்பிக்கைகள். பைபிளில் படித்து பார்த்தோம்னா ஏவாளுக்கு பால் உணர்வு தோன்றதுக்கு காரணமாக இருந்தது பாம்பு தான். நாகர்கோயில் பக்கத்தாப்பில் ஒரு கோயிலில் ஏராளமான பாம்புகள் அப்படியே ஒன்றோட ஒன்று அப்படியே பின்னி கிடந்த மாதிரி ஒரு காட்சி அவனுடைய மனக்கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்றுச்சுது. அவன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அங்கே போயிருக்கான். அந்த கோயிலுக்கு போய் பாம்புக்கு பால் ஊற்றுனோம்னா புத்திரபாக்கியம் உண்டாகுங்கிறது ஒரு பிலீஃப். சுதா அங்கே போகணும்னு ரொம்ப நாளாக நச்சரிச்சுக்கிட்டு இருக்கா. போகணும்னு சொன்னதுனாலேயோ அல்லது நினச்சதாலேயோ அவள் குளித்து 40 நாட்கள் ஆகிவிட்டன. அவன் குளியறை விட்டு வெளியே வந்தான். சுதா சுவாமி அறைக்கு வெளியே நின்று கொண்டிருந்தாள். என்னது இது, இங்கே நிற்கிறே, ராஜு எங்கே? அவள் சுவாமி அறையை நோக்கி கையை காண்பித்தாள். பாம்பு இருக்கா? உள்ளே போனதுக்கப்புறம் இங்கே நாகம் வந்திருக்கு, இப்போது இருக்கான்னு தெரியலை, நான் பார்க்குறேன், நீங்கள் வெளியில் இருங்கோன்னு சொன்னான், நான் வந்துட்டேன் என்றாள் சுதா. வந்திருக்குன்னு எப்படி தெரிஞ்சுதான் அது? பாம்புலே புழங்குறவாளுக்கு பாம்பு வாசனை தெரியும் இல்லையோ? பாம்புலேயே புழங்குறானா? உனக்கு எப்படி தெரியும்? திருத்தணி பக்கத்திலே அவன் கிராமத்திலே பாம்புக்குன்னு ஒரு கோயில் ஒன்று இருக்குதாம். பரம்பரை பரம்பரையாக இவன் குடும்பம் தான் கோவில் பூசாரியான். இவன் சின்ன அப்பா வந்து சின்ன வயசுலேயே போயிட்டாராம். இவன் தாத்தா அங்கே இன்னும் பூசாரியாக இருந்துட்டுருக்காராம். ஆஹா, உனக்கு இவனை பற்றி இவ்வளோ தகவல் தெரியுமா? அது எப்போ? அவன்தான் இப்போ எல்லாம் சொல்லிட்டு இருந்தான். பாம்பு ஒளியறதுக்கு நம்ம பூஜை ரூமில் எங்கே இடம் இருக்குது என்றான் சுரேஷ். தெரியலையே. இன்னொரு விஷயம், பாம்பு பாம்புன்னு சொல்லப்படாது, நாகம்னு சொல்லு, அப்போ தான் அப்படித்தான் சொல்லணும்னு ராஜு சொல்லியிருக்கான். ஏன் சமஸ்கிருதத்தில் சொன்னாதான் மரியாதையா?
அந்த பார், ஜன்னலும் மூடி இருக்கு. நம்ம தாண்டி அந்த பாம்பு, ஓ I am sorry, அது பேர் பாம்பார்னு வச்சுக்கோ, தமிழ்லே மரியாதையாக சொல்கிறேன், போயிருக்க சான்ஸே கிடையாது. அதனால என்று சொல்லிவிட்டு நிறுத்தினான் சுரேஷ். அதனால் உனக்கு நேற்று ராத்திரி பாம்பு சொப்பனம் வந்திருக்கலாம். உனக்கே ஞாபகம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன சொப்பனம்னு கொஞ்சம் கூட நினைவுக்கு வராமல் போகிறதும் உண்டு. அதனாலே உனக்கு ஏற்பட்ட பிரம்ம தான் பாம்பு. சுதா அவனையே சிறிது நேரம் பார்த்து கொண்டு நின்றாள். பிறகு சொன்னாள், அப்போது பாம்பு வந்திருக்குன்னு ராஜு ஏன் சொல்லணும்? ஒருவேளை உன்னோட சொப்பனத்தில் வந்த பாம்பையும் அவனால் மோப்பம் பிடிக்க முடிஞ்சதோ என்னவோ. அப்படின்னா அந்த வாசனை படுக்க அறையிலன்னா இருக்கணும், சுவாமி அறையில் எப்படி வந்துச்சுது? உங்ககிட்ட இருக்க அந்த வாசனை ரூம் எதுலேயும் இல்லை. அப்பொழுது சுவாமியினுடைய அறைக்கதவு திறந்தது. ராஜு வெளியே வந்தான். அவன் அவர்களுடன் எதுவும் பேசாமல் அவர்களை கடந்து சென்றான். நாகம் அங்கே ஒன்றும் இல்லையா என்றாள் சுதா. அவன் பதில் சொல்லவில்லை. தாடியை நீவிக்கொண்டே ஹாலில் டைனிங் டேபிள் ஒன்றை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தான். அவன் சிந்தனையில் ஆழ்ந்திருப்பது போல் தோன்றியது. என்னது யோசிக்கிறீங்களே என்றான் சுரேஷ். தட்சகன் தெரியுமா உங்களுக்கு என்று கேட்டான் ராஜு. யார் அவர்? எங்கே இருக்கார்? அவர் பாம்பு நாகம் பிடிப்பாரா என்றாள் சுதா. ஓஹ், என்ன ஒரு அறியாமை என்று வேதனையினுடைய வெளியீடாக அவன் முகத்திலே ஒரு புன்னகை தோன்றியது. <laughs> பழத்தில் பரீட்சத்தை கொன்னா தட்சகன். மகாபாரதம் படிச்சிருக்கலோ? மகாபாரதத்துக்கும் எங்கள் சுவாமி உள்ளே நாகம் வர்றதுக்கும் என்ன சம்பந்தம் என்றாள் சுதா. உங்கள் முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் நாகத்தை ஹதம் பண்ணியிருக்கா, அதுக்கு பரிகாரம் செய்யணும். உங்கள் முன்னோர் தான், கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் முன்னோர் தான் இவங்களுக்கு முன்னோர் என்றான் ராஜு. திருவாதிரை பஞ்சமி பாம்பு வர்றது விசேஷம்னு சொல்லிட்டு இப்போ பரிகாரம் பண்ணணுங்கிறீங்க, இப்போது அங்கே பாம்பு இருக்குங்களா என்றான் சுரேஷ். இதோ பாருங்கோ, பரிகாரம் பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் உங்கள் இஷ்டம். இப்போது அங்கே நாகம் இல்லை, மறுபடியும் வராதுன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. நல்ல நாளும் அதுவுமா இருக்கிறதுனால தான் எனக்கு என்னவோ எச்சரிக்கை கொடுக்க வந்திருப்பார் நாகராஜான்னு எனக்கு தோன்றது. நம்புறதும் நம்பாமல் இருக்கிறதும் உங்கள் பிரியம் என்று சொல்லிக்கொண்டே எழுந்தான் ராஜு. உட்காருங்க ராஜு, பரிகாரம்னா என்ன பண்ணணும் என்றாள் சுதா. ஜனமேஜயன் சர்பயாகம் பண்ணி நாகப்பரம்பரையை அழிக்க பார்த்தார். முடிஞ்சுதோ? அடக்க முடியலன்னா அடிபணிஞ்சிடணும், அதுதான் வாழ்க்கை தத்துவம் இல்லைங்களா என்றான் ராஜு சிரித்து கொண்டே. உங்களுக்கு எப்படி தெரியும் என் முன்னோர் யாரோ ஒருத்தர் நாககதம் பண்ணார்னு என்று கேட்டான் சுரேஷ். அது தொழில் ரகசியம், அதை பற்றியெல்லாம் கேட்கக்கூடாது என்றான் ராஜு மர்ம புன்னகையுடன். நீங்கள் பரிகாரம் சொல்லுங்கோ. இன்னொன்று, நான் முழுகாமல் இருக்கேன், 40 நாளாகிறது, நான் பரிகாரம் பண்ணலாமோ இல்லையோ? அப்படியா? பார்த்தீங்களா, அதை நீங்கள் முதல்ல சொல்லியிருக்கணும். நாகராஜாவுடைய கடாட்சம் தான் அது. இப்போ தான் நீங்கள் பூஜை பண்ணி ஆகணும், கண்டிப்பாக பண்ணணும், அதுதான் பரிகாரம். என்ன பூஜை? 48 நாள் ஸ்நானம் பண்ணிட்டு ஈரப்புடவையோட பாம்பு புத்தை 9 தடவை பிரதட்சணம் செஞ்சுட்டு பாம்பு புத்துக்கு பால் வார்க்கணும். புரிஞ்சுதுங்களா? 48 நாள் ஈரப்புடவையோடையா? நான் பாம்பு புத்தை எங்கே போய் தேடுறது என்றாள் சுதா. அப்படி முடியாட்டினாக்கா பாம்புக்கு பதிலாக கண்ணுக்கு படுற ஒரு பூஜை குட்டிக்கு பால் வார்க்கலாம் இல்லையா? நம்ம சாஸ்திரம்லாம் கெடுபிடி பண்ணாது. திருத்தங்கள் எல்லாமே திருத்தம் இல்லாமல் இருக்காது. சரிதான ராஜு என்றான் சுரேஷ் ஏளனத்தின் சாயை துளிகூட தெரியாத குரலில். ராஜு அவனை சிறிது நேரம் அப்படியே உற்று பார்த்தான். முகத்தில் புன்னகை லேசாக தெரிந்தது. சரி, நான் உங்களோட பூஜை அறைக்கு போய் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுறேன். நீங்கள் எந்த காரணத்துக்காகவும் அந்த அறக்கதவை திறந்து பார்க்கக்கூடாது. 1 மணி நேரத்துக்கு பிறகு தான் திறக்கணும். புரியுதா? அதுதான் பரிகாரம். அப்புறம் எந்த நாகமும் உங்கள் வீட்டுக்கு வராது. பிறக்கிற குழந்தைக்கு ஆணாக இருந்துச்சுன்னாக்கா நாகராஜான்னு பேர் வைங்கோ, பொண்ணாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நாகம்மான்னு பேர் வைங்கோ. என் பேரும் நாகராஜன் தான், கூப்பிடுறது ராஜுன்னு கூப்பிடுவாங்க என்றான் அவன். சுதா சுரேஷை பார்த்தாள். இது பற்றி அவன் முடிவு செய்ய வேண்டும் என்று அவள் விரும்புவது போல் அவனுக்கு பட்டது. சரி சரி செய்யுங்க என்றான் சுரேஷ். நீ ஆஃபீஸ் போலியா என்றாள் சுதா. நான் மீட்டிங்கை மத்தியானம் வச்சுக்கிறேன், ஃபோன் பண்ணுறேன் ஆஃபீஸுக்கு என்றான் சுரேஷ். எனக்கு ஒரு லிட்டர் பால் வேணும், பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொடுங்கோ, சரியாக 1 hour கழித்து கதவை திறங்கோ என்றான் ராஜு. இப்பொழுது சுதா கேட்டாள், ஃப்ரிட்ஜில் வச்ச பால் தான் இருக்குது, பரவாயில்லையா? பரவாயில்ல பரவாயில்ல, எந்த பாலாக இருந்தால் என்ன, பாத்திரத்தில் கொடுங்க. சுதா ஒரு பாத்திரத்தில் பாலை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தாள். அவன் பாலை வாங்கி கொண்டு பூஜை அறைக்குள் சென்றான். அவன் கதவை சாத்தினான். நான் தாப்பா போடலைங்க, உங்களை நம்புகிறேன், கதவை திறக்க மாட்டீங்கன்னு என்றான் புன்முறுவலுடன். சுரேஷ் இப்பொழுது ஆஃபீஸுக்கு ஃபோன் செய்தான். அவனுடைய செக்ரட்டரி ரஞ்சனா எடுத்தாள். ரஞ்சனா, மீட்டிங் வந்து லஞ்சுக்கு அப்புறம், ஓகே, மார்னிங் கேன்சல், எல்லார்கிட்டையும் சொல்லிவிடு. இப்போது எனக்கு வீட்டில் கொஞ்சம் அவசரமாக காரியம் இருக்குது, லஞ்சுக்கு அப்புறம்னு சொல்லிவிடு. ஓகே சரி, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், ஹாலில் இருங்க, சொர்ணம் வந்தாலும் வரும், சீக்கிரம் குளிச்சுட்டு வா. ராஜு 1 மணி நேரம் தியானம் செய்கிறேன் என்று சொன்னதற்கு தான் உடனே ஒப்புக்கொண்டது சுரேஷுக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. ஏதோ ஒரு உணர்வு அவனுக்குள் இருந்து அவனை ஒப்புக்கொள்ள தூண்டியது போல அவனுக்கு இப்பொழுது பட்டது. என்ன காரணம்? சுதா அவனுடைய பெல்ட் போன்ற ஒன்றை பார்த்ததாக சொல்லுகிறாள். அது பிரம்மைதானா? அவனுடைய குடும்பத்தில் யாரோ நாகஹத்தம் செய்திருக்க வேண்டும் என்று கூறினானே. அம்மாவின் குடும்பத்தில் இருக்க வாய்ப்பில்லை. அப்பாவுடைய குடும்பத்தில்தான். அவனுடைய அப்பா கும்பகோணத்தில் அவர் தாத்தா வீட்டு கொல்லைப்புறத்திலே பாம்புகளின் நடமாட்டம் உண்டு என்று கூறியிருக்கிறார். அந்த வீடுகளிலெல்லாம் கழிப்பறை வசதிகள் கொல்லைப்புறத்தினுடைய கோடியில்தான் இருக்கும். இரவு நேரத்திலே கழிப்பறைக்கு போக வேண்டும் என்றால் அது ஒரு மிகப்பெரிய சாகசம்தான் என்று அவன் அப்பா சொல்லியிருக்கிறார். கொல்லைப்புற பாம்புகளில் ஏதேனும் ஒன்று அவர்களால் அடித்து கொல்லப்பட்டிருக்கலாமோ? அவனுக்கு சிரிப்பு வந்தது. <laughs> விஞ்ஞான உலகத்தில் இப்படியெல்லாம் சிந்திக்கிறதே ஒரு பைத்தியக்காரத்தனம் இல்லையா? சுதா குளித்து விட்டு வந்தாள். இன்னும் சொர்ணம் வரலையா என்று கேட்டுக்கொண்டே வந்தாள். அப்பொழுது வாசல் மணி ஒலித்தது. சுதா போய் கதவை திறந்தாள். ஒரு இளைஞன் நின்று கொண்டிருந்தான். யாரு, என்ன வேணும் என்றாள் சுதா. நான் சொர்ணத்தோட கணவன், இன்னைக்கு அவ வேலைக்கு வரமாட்டா, சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சுதா திடுக்கிட்ட நிலையில் கணவனை பார்த்தாள். சுரேஷ் அதிர்ச்சியில் எழுந்து நின்றான். வாட்? அப்படின்னா ராஜு யாரு? நீங்கள் சொர்ணம் வர நேரமாகும்னு சொல்ல வேற யாரையாவது இதுக்கு முன்னாடி அனுப்பிச்சிங்களா என்றான் சுரேஷ். இல்லையே என்றான் சொர்ணத்தின் கணவன். ஒரு வகையில் பார்த்தால் ராஜு தன்னை சொர்ணத்தினுடைய கணவன் என்று சொல்லிக்கொள்ளவே இல்லையே, அவர்களாகத்தான் அப்படி நினைத்து கொண்டார்கள். வேற யாரானும் வந்து சொன்னாங்களா என்றான் சொர்ணத்தின் கணவன். உங்கள் பேர் என்ன என்று கேட்டான் சுரேஷ். என் பேர் நாகராஜன், ராஜுன்னு கூப்பிடுவாங்க. சுரேஷும் சுதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சுரேஷ் இப்பொழுது மணியை பார்த்தான். இன்னும் கால் மணி நேரம் பாக்கி இருந்தது. பரவாயில்லை, யார் இந்த போலியாள்? அவனை சும்மா விடக்கூடாது. சுரேஷ் இப்பொழுது பூஜை அறையை திறந்தான். அறை காலியாக இருந்தது. பால் பாத்திரம் கழுவி விடப்பட்டது போல பளபள பள என்றிருந்தது. ஒரு சொட்டு கூட பால் இல்லை. ஜன்னல் கதவு திறந்திருந்தது. வெளியே மரத்தில் சலனம்.
இலைகள் அசைந்து கொண்டிருந்தது. டியூப்லைட் எரிய தொடங்கியிருந்தது. அறை பிரகாசமாக இருந்தது என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. நவம்பர் 2011 எழுதப்பட்ட இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? சர்ப்பயாகம் என்கின்ற இந்த கதை இந்திரா பார்த்தசாரதி அவர்களால் எழுதப்பட்டது. மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.